வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நீட் தேர்வு சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் பல கேள்விகள் கேட்டிருக்குது. ஏற்கனவே எஸ்பிஐ உள்ளிட்ட நிறைய வழக்குகளை சரமாரி கேள்வி நம்ம பார்த்துருக்கோம். இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னா, 23 லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க எழுதிய மாணவர்கள், ஜெயித்த மாணவர்கள், மெடிக்கல் காலேஜில் போய் சேரணும்னு நினைக்கிற மாணவர்கள், நீட் இருக்குமா இருக்காதா, இந்த அவர்களுடைய இந்த பதட்டத்துக்கு மிக மிக ஒரே காரணம் பிஜேபி அரசு தான். அது அவங்க தான் பதில் சொல்லணும். அவர் பாட்டுக்கு மோடி பாட்டுக்கு ரஷ்யா போயிட்டார், இன்னொரு பக்கம் அமைச்சர்லாம் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியல யாருக்கும், எந்த ஒரு இதுவும் இல்லை. இது வந்து இன்றைக்கி பெரிய அளவில் பிஜேபிக்கு ஒரு பெரிய கரும்புள்ளி தான். அதில் மாற்று கருத்தில் ஏகப்பட்ட கரும்புள்ளி, இதுவும் ஒரு கரும்புள்ளி. ஏன் இவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத தாண்டி உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி, தப்பு நடந்துச்சா இல்லையா? ஆமாங்க, தப்பு நடந்தது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல தான் நடந்தது. ஒரே ஒரு இடத்துல நடந்ததுன்னு அப்படிங்கும்போது அவங்க சொன்ன உடனே நமக்கு என்ன, ஒரே ஒரு இடத்துல நடந்ததுன்னா பீகார், அஸ்ஸாம், ஜார்க்கண்ட் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் போய் இவங்க பண்ணுறாங்களே, ஒரே இடத்துல நடந்ததா? நீதியரசர் கேட்குறாரு, வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ போயிருந்தால் பெரிய அளவுக்கு போயிருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்போ ஓரளவுக்கு இந்த தேர்வு வந்து கசிஞ்சது உண்மைதான் அப்படிங்கிறது மத்திய ஒன்றிய அரசு வாதம். இப்போ என்ன கேட்குறாங்க, அந்த யார் எங்கே இந்த லீக் பண்ணாங்க, எவ்வளோ பேர் இதில் வந்து பார்த்து எழுதுனாங்க அப்படின்னு அது நடவடிக்கை எடுங்க, அப்படி இல்லாட்டினா மறுதேர்வு நடத்த உத்தரவிட நேரிடும். இன்னும் குறிப்பிட்டு மறுபடியும் சொல்கிறாங்க, மறு உத்தரவு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால் மறுதேர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை அவர் பேசுகிறத வச்சு. ஆனால் இந்த விசாரணை அப்படிங்கும்போது 67 மாணவர்கள் வந்து சண்டம் எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது இதற்கு முன்னால் வருஷம் நடந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசியல் சார்பில் ஆஜராகின அந்த என்டிஏ அவங்க அதில் சார்பா முகமையில் ஆஜராகின வழக்கறிஞர் தொடர்ந்து சொல்கிறாரு, இந்த முதல் ரேங்க் எடுத்த 67 பேர் பார்த்து எழுதலைங்கிற வாதத்தை அழுத்தி அழுத்தி அதே வாதக்கிறாரு. ஏன் வைக்கிறாரு நமக்கு ஒன்றும் புரியல. அந்த விசாரணை நடத்துகிறவங்க கூட சொல்ல மாட்டாங்க, அதே வாதத்தை வைக்கிறார். ஏன் அப்படி அந்த வாதத்தை வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று நமக்கு ஒன்று புரியுது, 67 மாணவர்கள் சென்டம் எடுத்தாங்க, அவங்களை பற்றிய ஒரு விசாரணை நடத்தவே இன்னைக்கு ஒன்றிய அரசு தயாராக இல்லை, உச்சநீதிமன்றம் சொல்லி கூட. அப்போ ஒன்று நல்லா தெரியுது, இதில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கின்னு யாராவது ஒருத்தர் தகுதி நீக்கமாகிட்டால் பெரிய அளவுக்கு போயிடும், அவங்க அப்புறம் கேஸ் போடுவாங்க, நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ ஏன் பிஜேபி பதறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் ஒன்று. இன்னொரு விஷயம், இன்றைக்கி நடந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் அந்த சொல்கிற விஷயம், கேள்விகள் எல்லாத்தையும் வச்சு ஒன்று, ஏற்கனவே வந்து பிஜேபிக்கு பல நெருக்கடி, இது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று நெருக்கடி. இப்போ கள்ளச்சாராயத்தில் வந்து திமுக மேலே எல்லா கட்சியும் குறை சொல்கிறாங்க, அந்த மாதிரி டிடிபியிலேருந்து நிதிஷ்குமார்லேருந்து எல்லாருமே இந்த விஷயத்தை எதிர்த்தே ஆவாங்க. அப்போ நீட்டு வேணுமா வேணாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் ஒன்று உச்சநீதிமன்றம் சொல்கிற விஷயம், லாக்கர்லாம் வச்சுட்டீங்க கொஸ்டின் பேப்பரை கொண்டு போய், அது எப்படி லீக் ஆகுது?
அதுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்க இத்தனை நாளா? ஏன்னா நேற்று ஒருத்தர் இன்னைக்கு ஒருத்தர் தான், எப்போ கேஸ் முடிக்கிறது, எப்போ நம்ம அட்மிஷன் போடுறது? இப்போ அதுவரை அட்மிஷன் நடக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. என்னடாங்க இதில் சிக்கல் என்ன, மாணவர்களுடைய எதிர்காலம். உச்சநீதிமன்றம் எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாது. எஸ்பிஐக்கு பண்ண மாதிரி இதில் பண்ண முடியாதுங்கிறது ரொம்ப நீதியரசர்களுடைய பார்வையில் நமக்கு புரியுது. எல்லாத்தையும் தேடி ஒரு விஷயம், அல்டிமேட்டாக ஒரு விஷயம் தான், மாணவர்களை பதட்டத்தில் வச்சிருக்கிறது ஒன்று. தீர்க்கவே முடியாத களங்கத்தில் இன்றைக்கி பிஜேபி அரசு மாட்டிக்கிச்சு. சுதந்திர இந்தியாவில் இதுக்கப்புறம் பக்கமாக நீங்கள் எவ்வளவோ விஷயம்லாம் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு இடத்துல இந்த அளவுக்கு மோசமாக ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு மாணவர்கள் ஒரு பதவிக்க குடிச்சு ஐயா வந்து மோடி வந்து இப்போ ரஷ்யா போயிட்டார், என்ன நடந்திருக்கும்? இப்போ கேட்குறாங்க, ஒன்றிய அரசுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் ஒன்றிய அரசு பதில் சொல்லலை. ஏன்னா உத்தரவு யார் போடணும் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ மினிஸ்டர் வந்து தேவேந்திர பிரதான், அவர் அந்த உத்தரவு போடணும். இப்போ கேட்குறதுன்னா யார்கிட்ட கேட்கணும்? மோடிகிட்ட கேட்கணும். மோடி எங்கே இருக்கார்? ரஷ்யாவில் இருக்கார். ரஷ்யாவுக்கு அவருக்கு ஃபோன் பண்ணி ஐயா இந்த மாதிரி வந்து உச்சநீதிமன்றத்தில் கேட்குறாங்க கேள்வி, ஒன்றிய அரசு பதில் சொல்லுங்கிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? டைம் தான் கேட்க முடியும், வேறு என்ன கேட்க முடியும்? இந்நேரம் போயிருக்கோம் தகவல் கண்டிப்பாக போயிருக்கோம். மோடி அவர்களுக்கு கண்டிப்பாக இந்நேரம் தகவல் போயிருக்கோம், கண்டிப்பாக விசாரிச்சிருப்பார். இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி பேசுதுங்க, என்னங்க பேசலான்னு கேட்டிருப்பாங்க. யோசிச்சு சொல்கிறோம், எப்பயுமே ஆகட்டும் பார்க்கலாம்ல, அந்த வேலை தான். எப்படி டைம் கொடுக்கும் உச்சநீதிமன்றம், கொஞ்சம் நேரத்தில் டைம் கண்டிப்பாக கொடுக்கும். நம்மை பொறுத்தவரை இன்றைக்கி நடந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அரசாங்கம் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பு இதே போல் நீட் மறுதேர்வு நடந்திருக்குது. அப்போ எப்போ நடந்ததுன்னா தேர்வு முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே நடந்தது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த மனுதாரர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகம், ஜூன் 14ஆம் தேதி தான் ரிசல்ட்டுனாங்க. ஆனால் ஜூன் 4ஆம் தேதி கரெக்டாக ஓட்டு எண்ணிக்கை அன்னைக்கு வைக்கிறது ஏன்னா அது அந்த விஷயத்தில் இது மறக்கடிக்கப்படும். நீட் தேர்வு லீக்கு கீக்கு எல்லாம் மறக்கடிக்கப்படும். ஒன்று, பிஜேபி பவரில் இல்லாத போது நடத்தப்பட்ட தேர்தல். ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் அவங்களுக்கு வந்து அவ்வளோ பவர் இல்லை, அதனால் அதிகாரிகள் கரெக்டாக பண்ணிட்டாங்க, இல்லைன்னா அந்த விஷயம் வெளியிலே வந்திருக்காது. இது ஒரு வருஷம் நடந்ததா, ஏகப்பட்ட வருஷம் நடந்ததா, இனிமேல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனாலும் உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது பிஜேபிக்கு மீண்டும் ஒரு இறங்கு முகம். இது வரக்கூடிய தேர்தல் எதிரொலிக்குமானா இனிமேல் எல்லா அதாவது என்னென்னா, நீங்கள் முதல் தரம் வாக்காளர்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்க அவங்க எல்லாருமே இந்த நியூஸை பார்ப்பாங்க. நீட் எழுதணும், 20 லட்சம் பேர், 23 லட்சம் கணக்கு போட்டுக்கோங்க. 3 நாளுக்கு 3 பேர், அது இந்தியா முழுக்க எல்லா ஊர்லேயும் இப்போ பெரிய நியூஸ் ஆகி போச்சு. இந்த நியூஸு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து என்ன நடக்கும்? அந்த அமைச்சர் ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை ஏற்கனவே வந்து அவர் ராஜினாமா பண்ண மாட்டாருங்கிறது ஒன்றிய அரசு சொல்லிட்டாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அடிமேல் அடியடிக்க அம்மியும் நகருங்கிற மாதிரி மோடி ரஷ்யா அவர்கள் போயிருக்கும் போது இந்த பிரச்சனை பூதாகரம் ஆயிடுச்சு. இதை எப்படி அமைச்சரவை குழு சமாளிக்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே கூட்டணி கட்சிகள் அமைதி காக்கிறாங்க, அவங்க எதுவும் பேச முடியல. இங்கே காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இதை பெருசாக எடுபடுது. வரக்கூடிய 3 ஸ்டேட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையை பிஜேபி எப்படி எதிர்கொள்ளும்? பிஜேபிக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அவங்க தேர்தலாக தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் பெரிய விஷயம் இல்லை. மகாராஷ்டிரா அங்கே இருக்கக்கூடிய சிட்டிங் அமைச்சரே நீட்டை பற்றி பேசுகிறாரு. இப்போ மோடி என்ன விஷயத்தை இப்போ முன்னிறுத்தி பேசுவார்? இப்போ இன்னொன்று, எலெக்ஷனுக்கு இன்னும் 3 மாதம் தான். இந்த உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு கண்டிப்பாக 3 மாதம் வரைக்கும் எடுபடும், மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட்.
மறுபடியும் ஏங்க நீங்கள் வந்து மாணவர்களுடைய பிரச்சனையை பேசிகிட்டு இருக்கும்போது இந்த எலெக்ஷனை பற்றி பேசுறீன்னு கேட்கக்கூடாது. எல்லாமே தேர்தல் தான். தேர்தல் நடந்ததுனால தானே பிஜேபி ஜெயிச்சு வந்தாங்க. அப்போ எல்லாத்தையும் தேர்தலாக தான் நம்ம பார்க்கணும். அந்த விதத்தில் மாணவர்களை வந்து இத்தனை லட்சம் மாணவர்களை அந்த டென்ஷனில் வச்சுருக்கிறதுங்கிறது மன்னிக்க முடியாத ஒரு பாவம். அந்த பாவத்தை யார் செஞ்சாலும் நல்லா இருப்பாங்களாங்கிறது நீங்களே பார்க்குறது, நீங்களே முடிவு பண்ணிங்க. ஆனாலும் நீங்கள் உச்சநீதிமன்றம் கேட்கறது கேள்விகள், நான் பேசுகிறது, நீங்கள் கேட்கறது எல்லாத்தையும் தாண்டி அந்த மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒருவேளை நீட்டில் வந்து இன்றைக்கி மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு என்ன பண்ணுறது, மதிப்பெண்களை இழந்த மாணவர்கள் அடுத்து என்ன பண்ணலாம், இல்லை அடுத்த வருஷம் நம்ம நீட்டு படிக்கலாமா, இவ்வளவு விஷயங்கள் மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு நிறைய பேர் பணம் ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது? மறுபடியும் சொல்கிறோம், கொரோனா காலத்தில் எல்லாத்தையும் ரோட்டில் அடிக்க வச்சாச்சு, அந்த மணி அடிங்க அது அடிங்கன்னு சொல்லியாச்சு, ரூபா நோட்டு மதிப்பிழப்பில் எல்லாத்தையும் ரோட்டில் நிறுத்தியாச்சு, விவசாயிகளை ரோட்டு கொண்டு வந்தாச்சு, இந்த பாலியல் பிரச்சனை அதெல்லாம் மணிப்பூர்லேருந்து எல்லா ஊர்லேயும் பெண்களையும் நோட்டு ரோட்டில் நிறுத்தியாச்சு. இப்படி இவர்கள் நிறுத்தாத துறை எந்த துறை இருக்கிறது நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். நீதி, அதாவது என்னென்னா அந்த நீதித்துறைக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வந்து வக்கீல்லாம் வெளியே ரோட்டில் நிற்கிறாங்க, அவங்களும் போராட்டம், எல்லாத்தையும் போராட்டம் பண்ணி நமக்கு தெரிஞ்சு மோடி அவர்களோட ஆட்சியில் போராட்டம் பண்ணாத டிபார்ட்மெண்ட்டே இல்லாத பொழுது கடவுள் பார்த்தா கடவுளுக்கே பிரச்சனை, அவர் ஒரு ஆத்திராஸ், அவர் வேறு ஓடி போயிட்டார். நீட் அப்படிங்கிற ஒன்றை இன்று எல்லா சேனலையும் இதான் விவாத பொருளாகும். மற்றபடி இந்த நீட் அப்படிங்கிறது பிஜேபிக்கு ஒரு பெரிய இடர்பாடு ஏற்படுத்தினா மறுப்பதற்கில்லை. ஆனால் நம்மை பொறுத்தவரை பேசுகிறத வச்சு பார்க்கும்போது நீட் மறுதேர்வு வைக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறவன்னு சொல்கிறாங்கல்ல, எப்போ கண்டுபிடிப்பாங்கங்கிறது நமக்கு தான் தெரியும். ஏன்னா இன்னொன்று சிபிஐ, ஏற்கனவே சிபிஐ நிறைய பேர் விசாரிச்சுட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏகப்பட்ட விஷயத்தை சிபிஐ விசாரிக்கும் போது என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.